இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
ஐ, வில்லன்டா.
யாரா அவன்?
ஏன் ஐஷோ, நாம டைவர்ஸை பத்தி நேத்தே டிஸ்கஸ் பண்ணோம்ல? ஏன் மருமகளே, நீ அப்ப கூட இருந்தல்ல? ஐயய்யா, நேத்தே இந்த தாலியை கட்டி தூரம் எரிய சொன்ன, இன்னுமா எரியல?
போதும், நிறுத்துறீங்களா? என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு புருஷன் சின்ன தம்பி தான். அவன் கண்டிப்பா மனசு மாறி அவ கூட வந்து வாழ்வான்.
ஐயோ, இப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ சத்தம் போட்டு சொல்லாத. கோர்ட் அவமதிச்ச கேஸ்ல உன்னை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதான் கோர்ட்லயே சொல்லிட்டாங்கல்ல, malar கூட தான் அவன் சேர்ந்து வாழணும்னு சொல்லி. அப்புறம் நீ என்ன, நீ உன் பொண்ணு போய் பார்த்துட்டு தானே வந்தீங்க? malar கூட அவன் சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு தானே இருக்கான்.
ஐயோ, என்ன புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க? அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே ஆகல. நிஜமாவே கல்யாணம் ஆயிருந்தா கோயில்ல சூடத்தை அடிச்சு சத்தியம் பண்ணுன்னு சொன்னப்போ பண்ணிருப்பான்ல. அவன் ஏன் யோசிக்கணும்? பண்ணல.
ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? சூடத்தை அடிச்சு சத்தியம் பண்ணா கையை வெந்து போயிடும். அவனே ஒரு தோசை மாஸ்டர், தோசையை வச்சுதான் அவன் பொழப்பு நடத்துறான். கையை வெந்து போச்சுன்னா அவன் கடை போடுவானா? அப்புறம் பூவாவுக்கு என்ன பண்ணுவான்? அதனாலதான் அவன் சத்தியம் பண்ண தயங்குறான். இதுதான் லாஜிக். இனிமே எல்லாரும் இப்படிதான் பேசி பழகணும். அதை விட்டுட்டு அவன் சத்தியம் பண்ண தயங்கினா அதனால அவங்களுக்கு கல்யாணமே ஆகலன்னு இந்த மாதிரி தப்பு தப்பாலாம் பேசக்கூடாது. தப்பார் ஐஸ்வர்யா, பாண்டிச்சேரியில இருந்து ஒரு பார்ட்டி நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. நல்ல ஃபேமிலி. அவங்க அப்பா அங்க ஒரு ஆறு ஏழு ஒயின் ஷாப் வச்சிருக்காரு. அந்த பையன் வந்து உன்னை பார்க்கட்டும், அவனுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடலாம்.
என்ன பேசுறீங்க? யார கேட்டு பொண்ணு பாக்குற விஷயத்துல ஏற்பாடு பண்ணீங்க?
யாரை கேட்கணும்? நான் இந்த குடும்பத்து தலைவன். அப்ப நீ மம்மினா நான் என்ன டம்மியா?
ஐயோ, முதல்ல பொண்ணு பாக்குறத கேன்சல் பண்ணுங்க. முதல்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க.
என்ன பொண்ணு எதிர்த்து பேசுற? அது எல்லாரும் முன்னாடி எதிர்த்து பேசுற? கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷனை நீயே மதிக்கலாம், பசங்களாம் எப்படி மதிப்பாங்க? எனக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க?
இல்ல என்னங்க, இல்ல நான் மரியாதை கொடுக்காமலாம் இல்ல. புரிஞ்சுக்கோங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கை அதை நீங்களே அழிச்சிடாதீங்க.
வாய மூடு. பொண்ணு வாழ்க்கையில உனக்கு மட்டும் தான் அக்கறை இருக்கா? எனக்கு அக்கறை இல்லையா? அந்த சின்ன தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி அவன் வாழ்க்கையை நாசமாக்குறதே நீதான், நான் இல்ல. இந்த பாரு, பாண்டிச்சேரி பார்ட்டிங்க பொண்ணு பார்க்க வருவாங்க, வந்தே தீருவாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்ல. யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
நில்லுங்க.
என்ன நீங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போறீங்க? உங்க இஷ்டத்துக்குள்ள எங்களால ஆடி இருக்க முடியாது. அவங்க பொண்ணு பார்க்க வரக்கூடாது. அதை மீறி அவங்க இங்க வந்தாங்கன்னா வாசல்ல நிக்க வச்சு ஏன் வந்தீங்கன்னு கேட்பேன். பரவாயில்லையா?
என்ன அல்லி ராஜ்யமா? நீ வச்சதுதான் சட்டமா? இங்க நான் வச்சதுதான் சட்டம். அதுபடிதான் நடக்கணும்.
நடக்காது, அவ்வளவுதான்.
ஏன் நடக்காது?
முடியாதுன்னா முடியாது.
பேசிக்கிட்டே போற.
அப்பா என்னப்பா பண்றீங்க?
ஏய், என் பொண்டாட்டி நான் அடிப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன். அதுக்காக நீ யாரா?
ஓ, அடிப்பீங்களா? அடிங்க.
ஐயோ ஆ, பெத்த அப்பனே கை நீட்டி அடிக்கிறான்.
சூர்யா,
அது காரணம் யாரு? நீதான். நீ என்ன எதிர்த்து பேசுற, அவன் என்ன கை நீட்டி அடிக்க வர்றான். எனக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்ல. இனிமே இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். இப்ப இந்த வீட்டை விட்டு போறேன்.
பேசுறீங்க?
அப்பா
எங்க போறீங்க?
சொன்னா கேளு.
வேண்டாம் சொன்ன என்ன நீ இது? அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. சொல்லுங்க நீ.
நான் தான் சொன்னேன்ல, யார் என் பேச்சு கேக்குறீங்க? அவன் ராஜாராமாவே இல்ல. என்னமோ ஆயிடுச்சு அவனுக்கு.
என்னாச்சு மல்லி, எதுக்கு இவ்வளவு பரபரப்பு?
பரபரப்பா? ஏமா இப்படி கேக்குறீங்க? படபடப்பான்னு கேளுங்க, அதுதான் சரியா இருக்கும்.
சரி சரி, கொஞ்சம் கூலா இரு. வா, வந்து உட்காரு. சொல்லு.
கோர்ட்டு மேட்டர் முடிஞ்சா எல்லாமே சுமூகமா மாறி போயிடும். அதுக்கு மேல தொல்லைங்க எதுவுமே இருக்காதுன்னு நினைச்சா தொடர்ந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
ம், மனசுக்கு பிடிச்ச மாமனை முந்தானையில முடிச்சு வச்சுக்கிறது என்ன சும்மாவா?
விளையாடாதீங்க மாயாமா, முகம் கொடுத்து பேசவே அவருக்கு முடியல. அப்புறம் நான் எப்படி முந்தானையில முடியறது?
சரி சரி ஆ, சரி, நீ என் வீடு தேடி ஓடி வந்திருக்கேன்னா ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இல்லாம வரமாட்ட. சொல்லு, என்ன விஷயம்?
அந்த ஐஸ்வர்யா வீட்டு ஆளுங்க ஓயறதாவே இல்ல. அன்னைக்கு என்னடானா அம்மா பொண்ணு மருமகன்னு மொத்தமா மூணு பேரும் வீடு தேடி வந்தாங்க. அவங்க வந்த போன காரணம் தெரியறதுக்கு முந்தையே சூர்யா வந்து என் மாமனை கடத்தாத குறையா இழுத்துட்டு போயிட்டாரு.
அப்படியா? அங்க போனப்புறமா என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஐயோ என்னம்மா நீங்க, அத சொல்றதுக்கு தானே இவ்ளோ படபடப்பா இங்க வந்திருக்கேன்.
ஓ, அப்படி உன் மாமனை கடத்திட்டு போய் என்னதான் பண்ணாங்களா?
நல்ல வேளை உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், இல்லனா எனக்கு போலீஸ் ஐடியா எதுவுமே வந்திருக்காது.
ஹம், போலீஸ் வந்து சரி பண்ற அளவுக்கு பெரிய கலாட்டாவா?
அது கலாட்டாலாம் இல்லம்மா, கோவில்ல மாமனை கூட்டிட்டு போய் நிறுத்தி சாமி சாட்சியா சத்தியம் பண்ணுன்னு எல்லாரும் ரவுண்டு கட்டிட்டாங்கம்மா.
ம், சரி, எல்லாரும்னா பொன்னியுமா?
அவங்களும் அவர் வீட்டுக்காரரும் தான் பாக்கி.
அவன் சத்தியம் பண்ணிட்டானா?
விட்டுருவனா? அந்த நேரத்துல நீங்க சொன்ன மாதிரியே போலீஸோட நான் போய் சேர்ந்துட்டேன்ல. தகராறு பண்ணி என் மாமனை போலீஸ் என்னோடய அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
ம், இப்ப என்னமோ ஓகே தான். ஆனா எத்தனை நாளைக்கு தான் போலீஸ் பாதுகாப்பா இருக்க போகுது?
இதுதாமா இந்த குழப்பம் தான் என்னைய பாடா படுத்திருச்சு. உங்களை பார்த்தா நல்லதா ஒரு வழி பிறக்கும்னு நம்பிதான் இங்க ஓடி வந்திருக்கேன்.
நான் என்னம்மா பண்ண முடியும்? போலீஸ் ஐடியா கொடுத்தேன், கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு பொய் சொல்ல சொன்னேன். கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் உன்னோட அதிர்ஷ்டம் சின்ன தம்பி அவனே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒத்துக்கிட்டான்.
உண்மையை ஒத்துக்கிட்டு கூடவே வந்ததுதான் நெசம். ஆனா வந்ததுல இருந்து ஒத்த வார்த்தை விருப்பப்பட்டு பேசினதே இல்லையே. எப்ப பாரு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமா, அவன் அப்படிதான் இருப்பான். கோர்ட்ல அவன் சொன்னது பொய் தானே? பொய்ன்னு தெரிஞ்சே அவன் பேசினது தானே? சரி, அவன் அப்படி பேசினதுக்கு என்ன காரணம்? நாம யாராவது அதை பத்தி யோசிச்சோமா? இல்லையே. நாம போட்ட பிளான் முழுசும் ஃபெயிலியர் ஆகி அப்செட் ஆன போது அவன் மல்லி தான் என் பொண்டாட்டின்னு அடிச்சு சொல்லிருக்கான்னா அதுல கண்டிப்பா வேற ஏதோ ஒளிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். ஒப்புதலே இல்லாம உன் கூட வந்தவனுக்கு உன் மேல எப்படி அஃபெக்ஷனும் ஆசையும் வரும்? யோசிச்சியாத?
என்னம்மா சொல்றீங்க? திடீர்னு என்னென்னமோ பேசுறீங்க.
திடீர்னுலாம் பேசல மல்லி. வந்தவன் உன் கூட வாழ ஆரம்பிச்சிருந்தான்னா நான் ஏன் சந்தேகத்தெல்லாம் கிளப்பிட்டு இருக்க போறேன்? அவனும் வாழல, அந்த வீட்டுக்காரங்க தொடர்ந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சின்ன தம்பிய மனசு மாறாம பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு அதிகமா இருக்குன்னு தானே அர்த்தம்.
எப்படிம்மா பாதுகாக்கணும்?
<laughs> வயசு பொண்ணு, ஓ மாமனையே உருகி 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 காதலிச்ச நீ கேக்குற கேள்வியா இது?
புரியலம்மா. மனசு முழுக்க மாமங்கிறது உண்மை. ஆனா பக்கத்துல போக கூட முடியாத ஒரு நிலைமை.
போகணும் மல்லி, போகணும். அவன் தள்ளி போறான்னா நாமளும் சரி நின்னுடக்கூடாது. அவனும் ஆம்பளை தானே, எவ்வளோ நாள் தான் வீம்பு பிடிக்க முடியும்? அவனை முழுசா உன் கண்ட்ரோல்ல எடு. அவனுக்கு வேற சிந்தனையே வரவிடாம நல்ல அன்பு காட்டு. கண்டிப்பா உன் பக்கம் வருவான். ஓகேயா? இன்னும் நிறைய சொல்லலாம், ஆனா அவ்ளோ ஓப்பனா பேச முடியாது. புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ. ம்.
ம். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஏய் நல்லாரு.
வரேம்மா.
ம். ஐஸ்வர்யா, இந்த சித்தியை எதிர்த்துக்கிட்டு போனல்ல, அனுபவி.
மேம்.
வா சந்திரா. என்ன சந்திரா, இன்னைக்கு என்ன சிறப்பு செய்தி? அந்த ஏரியா பக்கம் போனியா? சந்துரு உன் கண்ணில் பட்டானா?
எஸ் மேம், சந்துருவை பார்த்தேன், ஃபாலோ பண்ண முயற்சி வீண் போகல.
ம்,
அவன் தனியா இருக்க ஒரு பொண்ணு வீட்டுக்கு தான் மேம் போனான். அந்த பொண்ணு இருக்க அட்ரஸ் உள்பட எல்லாமே இப்போ எனக்கு அத்துப்படி.
சூப்பர்மா. அப்போ சந்துரு அந்த பாரதி வீட்டுக்கு தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கான்.
ரொம்ப பக்கத்துல இருக்கவங்க மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது மட்டும் என்னால சரியா கேட்க முடியல. ஆனா சாப்பாடு போடுறப்போ அவ்வளோ அட்டாச்மெண்ட் இருந்ததை நான் பார்த்தேன்.
டிடெக்டிவ்ல ஜாயின் பண்ணிருக்க வேண்டியவ இங்க என்கிட்ட ஜாயின் பண்ணிருக்க. ஃபாலோ பண்ண தான் சொன்னேன், ஆனா ஒரே நாள்ல இவ்ளோ டீட்டெயில்ஸா? சூப்பர்மா.
மேம், அப்படியெல்லாம் இல்லை. உங்க ஆர்டர் எதுவோ முடிஞ்ச அளவுக்கு அதை சரியா செய்வேன்.
கடுகு சிறுத்தாலும் காரம் போகாதுன்னு சும்மாவா சொன்னாங்க?
ம் மேம்.
ம், இதுக்கப்புறம் மீனிங் சொல்றேன். ம், இப்போ அடுத்து நீ என்ன பண்ணணும்னு சொல்றேன்.
சொல்லுங்க மேம்.
ம்
Sure ma'am.
ம்.